இது மட்டும் இல்ல, ஒரு காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஹைவேஸ்ல நீங்க போனீங்கன்னா பர்மா ஷெல் பெட்ரோல் பங்க்னு ஒண்ணு இருக்கும். நூத்துக்கணக்கான பர்மா ஷெல் பெட்ரோல் பங்கை வச்சிட்டு இருந்த ஒரே ஒரு மனிதன் இந்தியாவில் வேதாச்சல முதலியார் ஐயா, மிட்டாமிராசுதாரர், ஜமீன்தாரர் நம்ம ஐயா. இது மட்டுமா, செங்கல்பட்டு முனிசிபாலிட்டி சேர்மன் இருபத்தி ஒன்பது வருஷம் செங்கல்பட்டுக்கு அவர் தான் எம்எல்ஏ, எம்எல்சி, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியினுடைய செனேட் மெம்பருங்க அவரு. அது மட்டும் இல்லாம செங்கல்பட்டுல முத முதல்ல கூட்டுறவு வங்கி கோஆபரேட்டிவ் சொசைட்டி யார் கொண்டு வந்தாங்க? போராடி இவர் தான் கொண்டு வந்தார். பேர்பட்ட சாதனைக்கு சொந்தக்காரர் நம்ம ஐயா. இது மட்டும் இல்லாம திருப்போரூர் கோயிலுக்கு, திருக்கழுக்குன்றம் கோயிலுக்கு தங்கத்தேர், வெள்ளித்தேர், திருக்கழுக்குன்றம் மேல மலை மேல ஏறுறீங்களே அறுநூத்தி தொண்ணூறு படிக்கட்டு இருக்குது, நான் அதுல போயிருக்கிறேன். அது மேல ஷெட்டு போட்டு படிக்கட்டை போட்டு லைட்டு போட்டு கொடுத்தது ஐயா. காஞ்சிபுரத்துல இருக்க பச்சையப்பா ஸ்கூல், பச்சையப்பாஸ் ட்ரஸ்ட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் பணம் நூறு வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்கிறார். நூறு இருபதாயிரம் ரூபாய் பணம்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட இருநூறு கோடி ரூபாய் மதிப்பான ஒரு விஷயங்க அது. இது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப், சென்ட் கொலம்பஸ் பள்ளிகளுக்கு நிறைய நிதி உதவி வளைச்சிருக்கு. இன்னைக்கு வேதாச்சல முதலியார் ஐயா எங்க இருக்காரு? செங்கல்பட்டுல. வேதாச்சல முதலியார் ஐயா என்னன்றதே அடுத்த தலைமுறைக்கு தெரியல. வேதாச்சல முதலியார் ஐயாவோட அடையாளம் இல்ல. யாருமே வேதாச்சல முதலியார் ஐயாவை பத்தி பேசுறதே கிடையாது. நம்ம சமுதாயத்தால பத்தி நம்மளே தெரிஞ்சுக்காம நம்மளே பேசலாம், மற்றவர்கள் எப்படி பேசுவாங்க?